நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எத்தனையோ பொருட்கள், விஷயங்கள் நவீன மையத்திற்கு மாற்றப்பட்டாலும் உலகமே நவீனத்தை நோக்கி முன்னேறி கொண்டே செல்கிறது. அறிவியலாக மாறி வருகிறது. விண்ணை நோக்கி பல சாதனைகளை பல நாடுகள் புரிகிறது. அவற்றிற்கெல்லாம் இந்த அறிவியல்தானே காரணம் என கூறி அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தாலும் இன்னும் பல இடங்களில் நாட்டின் பல பகுதிகளில் யாரும் புரிந்திடாத மர்ம செயல்களும் மர்மங்களும் நடந்த வண்ணம் உள்ளன. நம் வீட்டின் அருகில் இருக்கும் சில இடங்களில் கூட பல மர்மங்கள் நடந்திருக்கலாம். ஒரு ஊரின் ஒவ்வொரு தெருவிற்கும் சென்று அங்கிருக்கும் மக்களிடம் கேட்டால் தெரியும் அப்பகுதியில் உள்ள மர்மம் என்னவென்று. அந்த மர்மங்கள் சில நேரங்களில் கடவுள் நம்பிக்கை மற்றும் நல்லது செய்கின்ற ஒரு சக்தி, நம்மை விட ஒரு பெரிய சக்தி என்ற விதத்தில் பார்க்கப்பட்டாலும் சில நேரங்களில் எதிர்மறையான சக்திகளாகவும் பார்க்கப்படுகிறது. எதிர்மறையான சக்திகளை குறித்து பேசும்போதுதான் பேய், ஆவி போன்றவை மீதான பயம் அதிகமாகிறது. இதுவே நேர்மறையான எண்ணத்தில் பார்க்கும் பொழுது நாம் பார்க்கும் விதமே மொத்தமாக மாறி நமக்கு முற்றிலும் நம்பிக்கையையும் ஆச்சரியத்தையும் கொடுக்கும். அப்படிதான் தற்பொழுது ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு சிலை வடிவம் ஒன்றை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது குஜராத் மாநிலத்தின் பவநகர் மாவட்டத்தில் உள்ள பாலிதானா நகரத்தில் சத்ருஞ்சய மலைகளில் கிட்டத்தட்ட எண்ணூற்று அறுபத்து மூன்று கோயில்களை கொண்ட சமண கோவில்கள் அமைந்துள்ளது. இந்த சமண கோவில் அமைந்துள்ள விதத்தை பார்க்கும் பொழுதே இரண்டு மலைகளின் உச்சியிலும் படர்ந்து மொத்த சமண கோவில்களின் தொகுப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு மலைகளின் உச்சியில் மட்டுமல்லாமல் இரண்டு மலைகளுக்கு நடுவிலும் சமண கோவில்கள் படர்ந்து காணப்படுகிறது. அது மட்டும் இன்றி இந்த கோவிலுக்கு செல்பவர்கள் பெரும்பாலானோர் சூரிய உதயம் ஆரம்பிக்கும் பொழுது மழையற ஆரம்பித்து சூரியன் மறையும் பொழுது மலையை விட்டு இறங்கி விடுகின்றனர். அந்த கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் மட்டும் இதனை பின்பற்றுவதில்லை. கோவிலில் இருக்கும் பூசாரிகள் கூட சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பு அந்த கோவிலில் இருப்பதில்லையா. சூரியன் அஸ்தமனம் ஆகப் போகிறது அல்லது மறைவதற்கு முன்பாகவே கோவிலை விட்டு இறங்கி விடுகின்றனர். பதினோராம் நூற்றாண்டில் இந்த கோவில் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு பல ஆண்டுகளாக தொடர்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவிலின் காட்சியை பார்க்கும் பொழுது எந்த பக்கம் திரும்பினாலும் உள்ளே ஜெயின் கோவில்களும் அந்த கோவிலின் கட்டிடக்கலையும் மற்றும் சிற்பங்களின் அழகும் நம்மை ஆச்சரியப்படுத்தும். அந்த வகையில்தான் அந்த கோவிலின் கட்டிடக்கலையில் உள்ள ஒரு சிற்பக்கலை இக்காலத்தில் நாம் அனைவருமே பயன்படுத்துகின்ற ஆண்ட்ராய்டு போனை நினைவிற்கு கொண்டு வருகிறது. அதாவது முன்பெல்லாம் வெளியே செல்ல வேண்டும் என்றால் நோட்டு புத்தகங்கள் அல்லது ஒரு சின்ன டைரியை தம்முடன் எடுத்து செல்வார்கள். ஆனால் தற்பொழுது ஒரு மொபைல் போன் இருந்தால் போதும், கூடுதலாக எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவையில்லை என்ற வகையில் மொபைல் போன் மூலம் பண பரிவர்த்தனை செய்ய முடிகிறது.
குறிப்பு எழுதி வைத்துக் கொள்ள முடிகிறது. மற்றவர்களுக்கு செய்தி அனுப்ப முடிகிறது. மற்றவர்களுடன் பேச முடிகிறது. இதனை முன்கூட்டியே அறிந்து எதிர்காலத்தில் இப்படி ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்பதை அறிந்து வடிவமைக்கப்பட்டது போன்ற ஒரு பெண் சிற்பம் உள்ளது. அந்த பெண் சிற்பத்தை பார்த்தால் நிச்சயம் நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். பதினோராம் நூற்றாண்டில் கட்ட துவங்கப்பட்ட கோவிலிலா இப்படி ஒரு சிலை என்று.